அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பி.லிட் பட்டம் பெற்றவர்களுக்கு ஆசிரியர் பணி மறுப்பதற்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்ச்சி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அண்ணாமலை பல்கலைக்கழக பி.லிட் பட்டதாரிகள் நூற்று அறுபத்து நான்கு பேருக்கும் தமிழாசிரியர் பணி வழங்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இளநிலை இலக்கியம் பி.லிட் படித்து தேர்ச்சி பெற்றவர்களை அவர்கள் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்றும் வேலை வழங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் மறுத்திருப்பதாக கூறியுள்ளார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பி.லிட் பட்டம் பி ஏ தமிழ் இலக்கியம் படிப்புக்கு இணையானது அல்ல என்று நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டதாரிகளின் வேலை வாய்ப்புகளை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் பறிக்க முயல்வது கண்டிக்கத்தக்கதாகும் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் நோக்குடன் முன்னூற்று தொன்னூற்று நான்கு தமிழ் ஆசிரியர்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு ஆசிரியர்களை போட்டித் தேர்வின் மூலம் தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிக்கையை கடந்த இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் நாள் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டது. பின்னர் பணியிடங்களின் எண்ணிக்கை ஐநூற்று பதினெட்டு தமிழாசிரியர்கள் உட்பட மொத்தம் மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு என அதிகரிக்கப்பட்டது. இந்த பணிகளுக்கான போட்டித் தேர்வு கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஜூன் ஜூலை மாதங்களில் நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பிறகு ஆகஸ்ட் இருபத்து நான்காம் நாள் தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது. தமிழாசிரியர் பணிக்கு ஐநூற்று பதினெட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் நூற்று அறுபத்தி நான்கு பேரின் தேர்ச்சி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. அவர்கள் அனைவரும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பி.லிட் பட்டம் பெற்றவர்கள். அந்த பட்டம் தமிழாசிரியர் பணிக்கு அடிப்படை தகுதியான பி ஏ தமிழ் இலக்கியம் பட்டத்திற்கு இணையானது இல்லை என்பதால் அவர்களின் தேர்ச்சி நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்திருக்கிறது. இது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத சமூக நீதிக்கு எதிரான ஒருதலை பட்சமான முடிவாகும். சென்னையில் கடந்த பதினொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் நாள் நடைபெற்ற தமிழ்நாடு உயர்கல்வி மாமன்றத்தின் சமத்தகுதி நிர்ணய குழுவின் கூட்டத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படும் பி.லிட் பட்டம் பி ஏ தமிழ் இலக்கியம் படிப்புக்கு இணையானது அல்ல என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருப்பதை காரணம் காட்டி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பி.லிட் பட்டம் பெற்றவர்களுக்கு ஆசிரியர் பணி மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இம்முடிவு இரு வகைகளில் தவறு. முதலாவதாக, ஆறு ஒன்பது இரண்டாயிரத்து பனிரெண்டாம் நாள் நடைபெற்ற சமத்தகுதி நிர்ணய குழு கூட்டத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படும் பி.லிட் பட்டம் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரை சென்னை பல்கலைக்கழகத்தின் பி.லிட் தமிழ் இலக்கிய பட்டத்திற்கு இணையானது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பின் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்த சமத்தகுதி நிர்ணய குழு கூட்டத்தில்தான் அண்ணாமலை பல்கலைக்கழக பி.லிட் பட்டம் பி ஏ தமிழ் இலக்கிய பட்டத்திற்கு இணையானது அல்ல என தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் இடைப்பட்ட காலத்தில் பெறப்பட்ட பி.லிட் பட்டங்கள் அனைத்தும் சென்னை பல்கலையின் பி.லிட் தமிழ் இலக்கிய பட்டத்திற்கு இணையானவையாகவே கருதப்பட வேண்டும். அந்த வகையில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பி.லிட் பட்டம் பெற்ற அனைவரும் தமிழ் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட தகுதியானவர்கள்தான். இரண்டாவதாக, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கடந்த இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் நாள் வெளியிடப்பட்ட ஆள் தேர்வு அறிவிக்கையின் முப்பத்தி எட்டாம் பக்கத்தில் இடம்பெற்றுள்ள நான்காவது இணைப்பில் வரிசை எண் இரண்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் பி.லிட் பட்டங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தின் பி.லிட் பட்டத்திற்கு இணையானவை என இருபது ஒன்பது இரண்டாயிரத்து பனிரெண்டு தேதியிட்ட அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருப்பது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தின் பி.லிட் பட்டம் தமிழாசிரியர் பணிக்கு தகுதியானது எனும்போது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பி.லிட் பட்டமும் தகுதியானதுதான். இவை இரண்டையும் கடந்து பி ஏ தமிழ் இலக்கியத்திற்கான பாடத்திட்டத்தில் உள்ள எழுபது முதல் எண்பது விழுக்காடு பாடங்களை கொண்ட எந்த படிப்பும் பி ஏ தமிழ் இலக்கியத்திற்கு இணையானதாகவே பார்க்கப்பட வேண்டும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பி.லிட் பட்டம் பெற்றவர்கள் அதை அடிப்படை தகுதியாக கொண்டு தமிழ் இலக்கியத்தில் பி எட் பட்டம் பெற்றுள்ளனர். அதைத் தொடர்ந்து ஆசிரியர் வாரியம் நடத்திய ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்று தமிழ் ஆசிரியராக தகுதி பெற்றுள்ளனர். இத்தகைய சூழலில் பொருந்தாத காரணங்களை கூறி நூற்று அறுபத்தி நான்கு பட்டதாரி ஆசிரியர்களின் வேலைவாய்ப்பை பறிப்பது மிகப்பெரிய சமூக அநீதியாகும். இந்த அநீதியை களைய வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு உண்டு. எனவே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பெறப்பட்ட பி.லிட் பட்டம் தமிழாசிரியர் பணிக்கு தகுதியானதுதான் என்று தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். இது தொடர்பான வழிகாட்டுதல்களை ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு தமிழ்நாடு உயர்கல்வி மாமன்றத்துடன் இணைந்து உயர்கல்வித்துறை வழங்க வேண்டும். அதன் மூலம் தேர்ச்சி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அண்ணாமலை பல்கலைக்கழக பி.லிட் பட்டதாரிகள் நூற்று அறுபத்தி நான்கு பேருக்கும் தமிழாசிரியர் பணி வழங்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.